ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து 2-3 பூ பூத்துருந்துச்சு. சரி அதை பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நல்ல வெயில். வெண்பா பார்த்தீங்கன்னா நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியான்ட்டான். ஒரு பன்னீர் ரோஸு, அப்புறம் ஒரு எல்லோ கலர் ரோஸு, 2 பூ வந்து இன்றைக்கி பூத்துருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் ரகலகலன்னுட்டு வந்து படுத்தவ அப்படியே கீழே படுத்து தூங்கிட்டான். பகலில் பார்த்திங்கன்னா வெண்பா தொட்டிலில் தான் தூங்குவாள். நைட்டு ஒரு கொஞ்ச நேரம் தொட்டிலில் தூங்கிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து படுத்துக்குவாள். சரி பழனி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெயில், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் தீர்ந்துடுச்சு. பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியான நேரத்தில் கிளம்பிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயில், வெயில் தாங்கவே முடியல. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போக போக தார் ரோட்டுக்கு அதுக்கு செமையாக வெயில் அடிக்குது. அப்புறம் சிவானி அப்பா வந்து துணி தைக்க கொடுத்துருந்தோம், அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவரோட செப்பல் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர செப்பல் லைட்டாக பிஞ்சிருச்சு. நம்ம தான் வெயிலுங்கிறோம், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து ஏதாவது தைச்சாதான் 10-5 வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் மாப்பு சீமாரெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு மார்க்கெட் ரோட்டில் இருக்கிறது மதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோருக்கு போனோம். இது ட்ரங்க் பெட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்குறக்கே பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாப்பு சீமாரெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்முமால் கிட்டே இனிப்ஸ் அண்ட் காரம்ஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்டோர் ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் அளவாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு. டிஃப்ரெண்ட்ஸாக நல்லா ஸ்வீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பேரே பார்த்திங்கன்னா இனிப்ஸ் அண்ட் காரம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரணகாளியம்மன் கோயில் கிட்ட பார்த்திங்கன்னா அந்த வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சந்தில் ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க, அதையும் வாங்கிட்டு மொல்லம்பட்டி பிரிவு கிட்ட பார்த்திங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் கடை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எப்பவுமே கரும்பால் குடிப்போம். அங்கேயும் வந்து வெயிலுக்கு வந்து ஒரு கரும்பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. போகும்போதும் வெயில், வரும்போதும் வெயில். என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, அப்புறம் அந்த ரோஸ் பெட்டல் ஸ்வீட்டு, ஒப்புட்டு, இது மூணும் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். வெண்பா வந்தோடனே ஒன்று எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். ரம்ஜானும் வர்றதுனால வெயிலுங்கிறதுனால ஃப்ரூட்ஸோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாகிடுச்சு. எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்லாம். வாழைப்பழம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி வாழைப்பழம் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you.